பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழா, இந்திய அரசியல் சட்டம் காப்போம், காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் விழா நிகழ்ச்சியினுடைய தலைவர் அருமை நண்பர் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நல்லுரையும் சிறப்புரையும் ஆற்ற வருகை புரிந்திருக்கிற தமிழக காங்கிரஸ் தலைவர் அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகிக்கின்ற அருமை நண்பர்கள் கோகுலகிருஷ்ணன் அவர்களே, முத்தமிழ் அவர்களே, கணேஷ், ஏழுமலை, பாபு, ராஜமாணிக்கம், ராஜபாண்டி அவர்களே, வரவேற்புரை நல்கி அமர்ந்திருக்கின்ற நண்பர்கள் மாநில பொதுச்செயலர் இள பாஸ்கர் அவர்களே, ஜார்ஜ் அவர்களே, சிசுலா கோபாலகிருஷ்ணன் அவர்களே, செல்லக்குமார், பாண்டியராஜ், ரங்கநாதன், சுதந்திர செல்வம், ராஜேஸ்வரி, தனசேகர், உமா மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட காங்கிரஸ் முன்னணி தலைவர்களே, நண்பர்களே, எனக்கு முன்னாலே சிறந்ததொரு கருத்துரையை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்நாள் tamil nadu congress கிராம சீரமைப்பு கமிட்டியினுடைய தலைவருமான எனது கழுதகை நண்பர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, அருமை நண்பர்கள் ராபர்ட் புரூஸ், நண்பர் ரூபி மனோகரன், அசன் மௌலானா அவர்களே, துணைத் தலைவர்கள் நண்பர் சேதுராமன் அவர்களே, கோபண்ணா அவர்களே, செல்வம் அவர்களே, தளபதி பாஸ்கர் அவர்களே, பெருமாள் அவர்களே, ஷெரீப் அவர்களே, கணபதி அவர்களே, ஸ்ரீராம் அவர்களே, நாராயண் அவர்களே, முருகன் அவர்களே, அசோகன் அவர்களே, மதிவான் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளே, பகுதி தலைவர்களே, வட்ட தலைவர்களே, இங்கே சிறப்பாக வருகை புரிந்திருக்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னோடிகளே, மேடையிலே வீற்றிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள் மற்றும் நண்பர்கள் பெயர் விடுபட்டிருந்தால் மன்னிக்கவும். அத்துணை நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம், இரவு வணக்கம்.
9:30 மணி ஆகிவிட்டது. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். ஆகவே உங்களுக்கிடையில், தமிழ்நாடு தலைவருக்கிடையில் அதிக நேரம் பேச மாட்டேன் என்ற உறுதியோடு ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை உச்சரிக்கிற ஒவ்வொரு நேரமும் நாம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சியை சிறப்பாகவும் பெருமையாகவும் உயர்த்தி பிடிக்கிறோம் என்று பொருள். தலைவர் காமராஜர் பெயர் இல்லாத, அவரை உச்சரிக்காத காங்கிரஸ்காரர்களை எடுத்துக்கொள்ள முடியாது. காங்கிரஸ் கட்சியுடைய தாரக மந்திரம், காங்கிரஸ் கட்சியுடைய லட்சியம், காங்கிரஸ் என்றால் அது காமராஜர், காமராஜர் என்றால் அது காங்கிரஸ் என்றுதான் எப்பொழுதும் சொல்லுவோம். அதை சொல்லிதான் இந்த நாட்டில், இந்த மண்ணில், இந்த சமூக விடுதலைக்காக போராடி வெற்றி கொள்ளுவோம் என்பதை நாம் மறக்க இயலாது. குறிப்பாக நேரமின்மையால் இரண்டே இரண்டு கருத்துக்களை மட்டும் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம் என்று இங்கே நாம் முழங்கிக் கொண்டிருக்கிறோம், அதற்கு உரக்க சொல்லுகிறோம் என்று சொன்னால், அந்த அரசியல் சட்டத்தை நமக்கு வழங்கிய அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அண்ணல் காந்தியால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பண்டிதர் நேருவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதுவதற்காக காங்கிரஸ் கட்சியில் பல்வேறு வழக்கறிஞர்கள், பெரிய அறிஞர் பெருமக்கள் இருந்தாலும் எதற்கு யார் தகுதியா என்று தேர்ந்தெடுத்த நேரத்தில் அண்ணல் அம்பேத்கரை காங்கிரஸ் கட்சி கொண்டாடி தேர்ந்தெடுத்த காரணம் அவருடைய ஆளுமையும் திறமையும் அளவில்லாத பற்றும் தான் என்பதை அண்ணல் காந்தியடிகளும் பண்டித நேருவும் பலமுறை கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அந்த சட்டம்தான் உலகத்திலே இருக்கிற அரசியல் சட்டத்திலேயே உயர்ந்த சட்டம் என்று இன்றைக்கு உலக வல்லுநர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டம் நம்மை ஆளுகிறது, இந்த நாட்டை வாழ வைக்கிறது என்பதாலே அந்த சட்டத்தை, அந்த திட்டத்தை அண்ணல் அம்பேத்கர் வடித்தெடுத்து கொடுத்த அரசு சட்டத்தை நாம் ஆதரிக்கிறோம். அதை எந்த கொம்பனும் யாரும் மறுதளிப்பதற்கு ஒருபோதும் காங்கிரஸ்காரன் விட்டுக் கொடுக்க மாட்டான் என்று உறுதியெடுப்பதற்குத்தான் இந்த கூட்டம். இன்னொன்று, இந்தியாவிலேயே தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வரிக்கு இலக்கணமானவர் தலைவர் காமராஜர் அவர்கள் என்றால் அது மிகையில்லை. இந்த அரசியல் சட்டத்தின் முதல் திருத்தத்தை இந்திய அரசியலில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கு இடஒதுக்கீடு கொள்கைக்கு சொந்தக்காரர்கள் நாம் என்பதற்கு உறுதிப்படுத்திய திட்டம் தலைவர் காமராஜ் அவர்களாலே முன்மொழியப்பட்டு பண்டித நேருவாலே ஒப்புக்கொள்ளப்பட்டு முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை நாம் தான் கொண்டு வந்தோம், காங்கிரஸ் தான் கொண்டு வந்தது என்று உறுதியாகவும் எப்பொழுதும் உறக்கமாக சொல்வதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது என்பதை அன்போடு சொல்ல விரும்புகிறேன். தோழர்களே, இன்றைக்கு யாரெல்லாம் இடஒதுக்கீடு பற்றி பேசுகிறார்களோ அந்த இடஒதுக்கீடு கொள்கைக்கு தந்தை நம்முடைய தலைவர் காமராஜர் என்று நாம் பெருமையாக சொல்ல வேண்டும், எல்லா மன்றங்களிலும் சொல்ல வேண்டும். இங்கே நண்பர் கோபண்ணா பேசும்போது ஒன்றை சொன்னார், திராவிட இயக்கத்தின் தந்தை பெரியார் என்று சொன்னார். அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் தோழர்களே, அதை மறுத்து அல்ல, ஒன்றை சொல்லுகிறேன். தந்தை பெரியாரே tamil nadu congress தலைவராக இருந்தவர் என்பது, அதற்கு பின்னாலே தான் திராவிட இயக்கத்திற்கு போகிறார் என்பதை நாம் கோடிட்டு காட்ட வேண்டும். ஆகவே இந்த நாட்டுடைய வளர்ச்சியில் அக்கறையில் வேறு எந்த தலைவருக்கும் இல்லாத தலைமை தத்துவம், அந்த புரிதல் தான் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது இரண்டு பிரதமரை தேர்ந்தெடுக்கிற போது அவரே தலைவராக அவரே பிரதமர் வந்திருக்க முடியும். ஆனால் எல்லா மக்களையும் எல்லா சமூகத்தையும் அணைக்கிற இணைக்கிற பாலமாக தலைவர் காமராஜர் விளங்கியதால் தான் அவர் கோடிட்டு காட்டியவரை பிரதமராக வர முடிகின்ற ஒரு உன்னதமான வாய்ப்பை அவர் தன்னை பார்க்காமல், தான் அந்த பொறுப்புக்கு வராமல், இந்தியா நன்றாக இருக்க வேண்டும், இந்தியா உயரத்தில் இருக்க வேண்டும், இந்தியா நம்முடைய தியாகிகள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தை பாதுகாக்கும் என்ற அழைப்பிலே காங்கிரஸ் தலைவராக இருந்து அந்த மாபெரும் பணி செய்தார்கள். இந்தியாவிலே இரண்டு தலைவர்கள் தான் தனக்கு கிடைத்த பதவியை வேண்டாம் என்று சொல்லி வரலாறு படைத்த தலைவர் காமராஜர் முதலிலே, இரண்டாவது தனக்கு கிடைத்த வாய்ப்பை பிரதமர் பொறுப்பை ஏற்காமல் மன்மோகன் சிங் வழங்கி அன்னை சோனியா காந்தி அந்த மாபெரும் தலைவி என்பதை இங்கே பணிவோடு சொல்ல விரும்புகிறேன் நண்பர்களே. அந்த தலைவி ஆட்சிக்கு கட்சிக்கு தலைவராக பொறுப்பேற்ற பிறகுதான் இரண்டு மாநிலங்கள் இருந்த காங்கிரஸ் 16 மாநிலம் வந்தது. அவர் பொறுப்பேற்ற பிறகுதான் 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி இல்லாத நேரத்திலே மீண்டும் 2004 காங்கிரஸ் தலைமையிலே ஆட்சியதற்கு வழிவகை செய்யப்பட்டது. அந்த தலைமை சோனியா காந்தியின் தலைமை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கும் அவர் வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியா வாழ வேண்டும் என்றால், இந்தியா நிலைத்திருக்க வேண்டும் என்றால், இந்தியாவில் நாம் பெற்ற சுதந்திரம் காக்கப்பட வேண்டும் என்றால் அதை காக்கிற வல்லமை இந்தியாவிலே ஒரே ஒரு தலைவனுக்கு மட்டும்தான் உண்டு. தலைவர் ராகுல் காந்தி என்ற அந்த உன்னதமான தலைவர் கையிலே அது ஒப்படைக்கப்பட வேண்டினால் வெகு விரைவிலே இல்லை. இந்தியாவின் ஆளுமையை இன்றைக்கு பிஜேபி அரசாங்கத்தை பற்றி பல கருத்துக்களை சொல்ல முடியும். ஒரே கருத்தை சொல்கிறேன் நண்பர்களே, கடந்த 11 ஆண்டுகளில் 25,000 கோடி இந்திய பணத்தை 11 பணக்காரர்களுக்கு பங்கு போட்டு கொடுத்த ஆட்சி பிஜேபி ஆட்சி. தலைவர் ராகுல் காந்தி இடஒதுக்கீடு கொள்கையை இன்றைக்கு உரக்க சொல்வது மட்டுமல்ல, இந்தியாவிலே பணக்காரர்கள் வாழ்கிறார்கள், ஏழைகள் வீழ்கிறார்கள் என்ற நிலைப்பாட்டை உறுதியாக சொல்லுகிற தலைமையாக தலைவர் ராகுல் காந்தி விளங்குகிறார். அந்த தலைமைக்கு பின்னாலே நிற்போம். இன்றைக்கு தமிழகத்திலே அருமை நண்பர் செல்வ பெருந்தகை பொறுப்பேற்ற பிறகு காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதிலே அவருக்குள்ள ஆளுமை, அவருக்குள்ள வேட்கை நமக்கு புரிகிறது. அதன் காரணமாகத்தான் நண்பர் பீட்டர் அவர்களை அந்த பொறுப்புக்கு அமர்த்தி இன்றைக்கு தமிழகம் எங்கும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா கிராமங்களிலும் எல்லா வார்டுகளிலும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்தும் முயற்சியிலே நாம் வெற்றி கண்டிருக்கிறோம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் சென்னையிலே நடந்த கூட்டத்திலே நம்முடைய சத்தியமூர்த்தி அவர்களே சொன்னார்கள், 72 விழுக்காடு நாம் எய்திருக்கிறோம், இன்னும் 100 விழுக்காடு அடுத்த மாதத்தில் முடிப்போம் என்று சொன்னார்கள். நான் சொல்கிறேன் நண்பர்களே, தமிழகத்திலே எங்கும் எதிலும் எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் மயமாக இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நான் பார்க்கிறோம். இங்கே அருமை தம்பி முத்தழகன் குறிப்பிட்டார், 1360 பேர்களை இங்கே நிற்க வைத்திருக்கிறோம், வந்திருக்கிறார்கள். கதர் சட்டை போட்டு காங்கிரஸ் கொடி போட்டு நிற்கிற இந்த தோழர்களை பார்த்து நான் சொல்கிறேன் நண்பர்களே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்றார்கள். இந்த காங்கிரஸ் கட்சி இனிமேல் தோற்காது. காங்கிரஸ் கட்சி மீண்டும் மீண்டும் வெற்றியை நோக்கி பயணப்பட போகிறோம். தலைவர் ராகுல் காந்தி எடுக்கும் அத்துணை திட்டங்களையும் தமிழகத்திலும் இந்தியாவிலும் வெகு விரைவிலே நிறைவேற்றி காங்கிரஸ் கட்சி ஜனநாயகம், சுதந்திரம், பாதுகாப்பை உறுதிப்படுத்துவோம். இந்தியாவிலே காங்கிரஸ் தலைமையிலே மீண்டும் ஆட்சி வரும். தலைவர் ராகுல் காந்தி அந்த பொறுப்புக்கு வருவார்கள். அதை போலவே தலைவர் ராகுல் காந்தி தலைமையேற்கிற இந்தியா கூட்டணி தமிழகத்திலும் வெல்ல வேண்டும், இந்தியாவிலே வெல்ல வேண்டும். தமிழகமும் இந்தியாவும் ஒன்றுபட்டு ஓரணியிலே பார்த்து நாம் அந்த வெற்றியை சுவைக்க வேண்டும். அதற்காக காங்கிரஸ் நண்பர்கள் பாடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி. நண்பர் முத்தழகுக்கு சிறப்பான நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த கூட்டம் மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டு மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டு நண்பர்களாலே இங்கே அமரப்பட்டு வைத்திருக்கிற இந்த அற்புதத்தை பார்த்து அவரை வாழ்த்துகிறேன். நன்றி. ஜெயிந்த்.